அருமையான சுவையில் எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரியாக சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு caramel pudding recipe தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. வீட்டுக்கு திடீரென்று கெஸ்ட் வராங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இதை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த pudding செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு முட்டை இருந்தாலே போதும். ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல் இல்லாமல் அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரமல் புட்டிங்குக்கு தேவையான கேரமலை தான் ரெடி பண்ண போகிறோம். இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் அறுபது கிராம் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். சீனி சேர்த்ததுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சீனி கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. சீனி கரைஞ்சதுமே ஒரு பத்து நிமிஷத்தால் உங்களுக்கு நம்மளோட கேரமல் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு பிறகு நாம் இது லேசாக ஆறினதும் நம்ம pudding செய்கிற பவுலுக்கோ இல்லாட்டி இதை மாதிரி சின்ன சின்ன கப்ஸுக்கோ இந்த கேரமலை மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாற்றினதுக்கு பிறகு நீங்கள் இந்த கேரமலை ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா செட் ஆகி வரும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி எல்லாத்தையுமே மாற்றினதுக்கு பிறகு நான் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நாம் இன்றைக்கி ரெண்டு முட்டை வச்சு தான் pudding ரெடி பண்ண போகிறோம். அதால் மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ கேரமல் ரெடி ஆனதும் நாம் அதை ஒரு ஓரமாக வச்சதுக்கு பிறகு இதை மாதிரி அதே நான்ஸ்டிக் பேனில் நூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கேன். சேர்த்து டீ கப்பில் ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு ஒரு கம்பி பதம் வருங்காட்டிலும் சீனியை நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுவுமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். மாதிரி ஒரு பவுலில் மீடியம் சைஸ் உள்ள ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டையுமே ஒவ்வொன்றா உடச்சி இந்த பவுலில் சேர்க்க போகிறேன். முட்டை இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டை வந்து பழுதாக இருந்தாலும் உங்களுக்கு வேஸ்ட் ஆக மாட்டான். இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பை அதிகப்படுத்தி காட்டுறதுக்கு தான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திருக்கேன். ரெண்டையுமே சேர்த்து நல்லா இதை மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு pudding வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பீட் பண்ணதுக்கு பிறகு அரை கப்பில் கொஞ்சம் குறைவாக சுகர்சிறப் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சோமே சுகர்சிறப், அது லேசான சூடாக இருக்கும். அதை இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு தேனோ சுடு தண்ணியோ எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. நாம் எடுத்து வச்சுக்கிற சுகர்சிறப்பே போதுமானதாக இருக்கும். வாசத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். வெனிலா எசன்ஸ் சேர்க்கக்குள்ள முட்டை வாசம் பெறாமல் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணதுக்கு பிறகு ஒரு வடி வச்சு நல்லா இந்த முட்டையை வடிச்செடுக்கலாம். இதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே இந்த வடியில் ஃபில்டர் ஆகி நமக்கு வரும். முட்டையில் இருக்கிற அந்த வாசம் அரிக்கிற பகுதியெல்லாம் நாம் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணக்குள்ள நம்மளோட வடியிலே வந்துடும். இப்போ இதே மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நாம் எடுத்து வச்ச கப்புகள் இருக்குதானே, கெரமல் ஊற்றி வச்சதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மடித்த முட்டையை சேர்த்து நாம் வேக வச்சு எடுக்க போகிறோம். இன்றைக்கி எனக்கு வந்து ரெண்டு கப், கொஞ்சம் மூணு கப்பில் கொஞ்சம் குறைவாக தான் எனக்கு வந்து இந்த புட்டிங் இது கிடச்சிருந்துச்சு. இந்த மாதிரி எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் உங்களோட இட்லி பாத்திரம் இல்லாட்டி ரைஸ் குக்கர் ஒன்றில் தண்ணி நிரப்பி நல்லா கொதித்ததும் புட்டிங்கை வந்து வேக வச்சு எடுக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தாலேயே வெந்துடும். வெந்ததுக்கு பிறகு நல்லா ஆறினதும் ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவருக்கு வச்சு எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நல்ல சாஃப்டான புட்டிங் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இதில் எந்த வித மில்கோ ஃப்ரெஷ் க்ரீமோ எதுவுமே சேர்க்காம ரொம்பவுமே டேஸ்டியாக அதே சுவையில் இந்த புட்டிங்கை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்டதுமே உண்மையாக மில்க் சேர்க்கலையான்னு சொல்லி கேட்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேன் இல்லாட்டி இந்த மாதிரி சுகர்சிறப் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபீஸை நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.